மிகச் சிறப்பாக வேலை செய்வதை நான் கண்கூடா பார்த்துட்டு இருக்கேன். இது தொடக்க நிலையிலேயே வந்தாலும் நம்மளால குணப்படுத்த முடியும். மூன்றாம் நிலை வரைக்கும் நம்மளால நல்லா குணப்படுத்த முடியும். நான்காம் நிலையில் வந்தால் கூட, 4-5 இடங்களில் பரவி விட்டது என்று வந்தால் கூட, நிதானமாக பொறுமையாக நல்ல சாப்பிட்ற ஸ்டேஜில் வந்தாங்கன்னா அதையும் கூட நம்மளால் குணப்படுத்த முடியுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதற்கு உதாரணமாக நான் உங்களுக்கு ஒரு சில நோயாளிகளையும் அவங்களோட ரிப்போர்ட்ஸையும் நான் கொடுக்குறேன். நீங்கள் அப்புறமா அவங்கள சந்தித்து பேசுங்க, அவங்களோட ரிப்போர்ட்லாம் பாருங்கள். உண்மை என்னவோ அதை பதிவு பண்ணால் போதும். அதாவது உலகம் முழுக்க புற்றுநோயாளிகள், குறிப்பாக மலக்குடல் புற்றுநோய் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த என்ன அளவுக்கு புற்றுநோய் இருக்குதோ அதுக்கு அதிகப்படியாக இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் அதிகமாக அந்த குடலை வெட்டி எடுத்து விட்டு அந்த மலக்குடலை கொண்டு வந்து வெளியே நம்ம வயிற்றுக்கு வெளியே நீட்டி ஒரு பையில இணைச்சிட்றாங்க.
பை மாதிரி கட்டி வச்சுறாங்க.